வணக்கம். கலாம் ஆண்டு ஆறு மாதம் ஒன்று நாள் முப்பது வியாழக்கிழமை நவம்பர் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நவம்பர் பதினொன்று தமிழகத்தில் ஒரு நிமிட அமைதியை நல்லோர் வட்டம் ஒரு எழுச்சியாக ஏற்படுத்தியுள்ளதாக திருமூர்த்திமலை உலக சமாதான ஆலயம் செயலாளர் திரு சுந்தர்ராமன் அவர்கள் அனுப்பியுள்ள செய்தி.
உலக அமைதி பேரணி பாண்டிச்சேரியிலும் சென்னையிலும் சேலம், குமாரபாளையம், தேனி, எரசக்கநாயக்கநல்லூர், காரைக்குடி, வேலூர், திருச்சி, காஞ்சிபுரம், ஓசூர், கோவை மற்றும் ஊட்டி ஆகிய இடங்களில் நல்லோர் வட்ட பிரமுகர்களும் ஆலய உணர்வாளர்களும் இணைந்து ஏற்படுத்திய உலக அமைதி பேரணி மிக சிறப்பாக தமிழகம் முழுவதும் நல்லதொரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கிறது.
மிக மிக அற்புத முயற்சி. நல்லோர் வட்டம் நீடூடி வாழ்க. அவர்கள் சேவையும் நீடூடி வாழ்க. நல்லோர் வட்டத்தின் சேவையாளர்கள் அதன் நூறாவது அங்கத்தை செயல்பாட்டை மிக சிறப்பாக நிறைவேற்றி வருகிறார்கள். அறக்கட்டளை சார்பாகவும் உலக அமைதி இயக்கம் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள் என்று தெரிவித்துள்ளார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
குரங்கனி மலைவாழ் பகுதியில் இல்லம் தேடி உள்ளம் நாடி நவம்பர் பதினொன்று ஒரு நிமிட அமைதி உலகளாவிய நிகழ்விற்கு பிறகு நல்லோர் வட்டத்தின் பொறுப்பாளர்கள் சூரியனை போன்று இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தை ஆரம்பித்து விட்டார்கள். நவம்பர் பனிரெண்டு அன்று தேனி மாவட்ட பொறுப்பாளர் சர்ஜில் துரை, மதுரை மண்டல பொறுப்பாளர் குறிஞ்சிமணி, விழிப்புணர்வு கள முன்னாள் இராணுவ வீரர் ஓ ராஜா, மகளிர் களம் ஆசிரியை மீனாம்பிகை ஆகியோர் மலைப்பகுதியான குரங்கணியில் வாழ்ந்து வரும் குமார் அவர்களை அவரது இல்லத்தில் சந்தித்தனர். லட்சிய ஆசிரியர் தனம் அவர்கள் அளித்திருந்த ஐம்பது போர்வைகளை குரங்கணி நரிக்காடு பகுதி மலைவாழ் மக்களிடம் அவர்களது குழந்தைகளின் கைகளால் அளித்து மகிழ்ந்ததாக சர்ச்சில் துரை தெரிவித்தார்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
குரங்கணியை அடுத்து போடி வட்டம் சில்லமரத்துப்பட்டியில் தூய்மை காவலர்கள் துறை மாநில பொறுப்பாளர் வனிதா வேணுகோபால் அவர்கள் இல்லம் சென்றோம். இந்த சந்திப்பும் நல்லூர் வட்டத்தின் பணியை மாவட்டத்தில் வலுப்படுத்த பயனுள்ளதாய் அமைந்தது. அடுத்து கால்நடைகள் துறை மாநில பொறுப்பாளர் திரு ஜெயக்குமார் அவரது இல்லம் மற்றும் அவரது மாட்டுத் தொழுவம் சென்று பார்த்ததாக திரு சர்ச்சில் துரை தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இல்லம் தேடி உள்ளம் நாடி பயணத்தில் வேலூர் மண்டல பொறுப்பாளர் சிவகுமார். வேலூர் மாவட்டம் காட்பாடி வட்டம் கண்டிப்பேடு ஊராட்சி நடுநிலைப் பள்ளியின் தலைமை ஆசிரியர் வெங்கட்ரமணன் அவர்களை அவரது பள்ளியில் சென்று பார்த்து அறிவின் அருவி நடத்துவது பற்றி பேசப்பட்டதாக சிவகுமார் தெரிவித்தார். சேலம் பாக்கியலட்சுமி பத்மநாபன் இல்லம் தேடி ஹேமலதா. மகிழ்ச்சி அளிப்பதும் பயனளிப்பதும் நன்கு ஒருங்கிணைக்கவும் சக்தி படைத்த இல்லம் தேடி பயணத்தில் மகளிர் கள மாநில பொறுப்பாளர் ஹேமலதா அவர்கள் சேலம் மண்டல பொறுப்பாளர் பாக்கியலட்சுமி பத்மநாபன் அவர்கள் இல்லத்திற்கு சென்றது அந்த மூன்று அம்சங்களும் நிறைந்திருந்ததை உணர முடிந்ததாக ஹேமலதா தெரிவித்தார். நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
துடிப்பான வேதாச்சலம் நகர் பூங்கா வாரக்கூடுதல் நவம்பர் பனிரெண்டு மாலை ஐந்து முப்பது மணிக்கு காஞ்சிபுரம் வேதாச்சல நகர் பூங்காவில் நடைபெற்ற பதினேழாவது வார வாரக்கூடுதலில் பத்தொன்பது பேர் கலந்து கொண்டனர். நவம்பர் பதினொன்று அன்றைய ஒரு நிமிட உலகளாவிய அமைதி காத்தலில் கிடைத்த அனுபவங்களை பகிர்ந்து கொண்டோம். அதில் கலந்து கொண்ட வசந்தா அம்மா அவர்கள் கூறியது, பொழுதும் பேசிக்கொண்டே இருக்கும் நாம் அந்த ஒரு நிமிடம் அமைதிக்கு பிறகு மிகுந்த மன அமைதி தமக்கு கிடைத்தது என்றார். பின்னர் ஒரு ரூபாய் திட்டத்தை அறிமுகப்படுத்தினோம். அடுத்த வாரம் ஒவ்வொருவரின் தனித்திறனை வெளிப்படுத்த வேண்டும் என்று முடிவு செய்யப்பட்டது. சிறுவர்களுக்கு சனிக்கிழமை போட்டிகள், படம் வரைதல், பாட்டு, நடனம், கதை சொல்லுதல் நடத்த முடிவு செய்யப்பட்டது என்று இவ்வார கூடுதலின் பொறுப்பாளர் திருமதி லட்சிய ஆசிரியை உஷா தெரிவித்தார்.
சென்னைக்கு வந்த நாலாயிரம் பனை விதைகள். சிவகங்கை மாவட்டத்திலிருந்து சென்னைக்கு நாலாயிரம் பனை விதைகள் வந்துள்ளது. அதை பயன்படுத்த தயாராக உள்ளவர்கள் நல்லூர் வட்டம் சென்னை மண்டல பொறுப்பாளர் நாகராஜன் அவர்களை தொடர்பு கொள்ளவும். தொடர்புக்கு ஒன்பது எட்டு நான்கு ஒன்று ஒன்பது இரண்டு நான்கு ஒன்று ஒன்று ஆறு. நம்பிக்கை செய்திகளுக்காக சத்தியமங்கலத்திலிருந்து டால்பிலிசார்.
நல்லோர் வட்டத்தில் பதவிகள் இல்லை, மாறாக அது பொறுப்புகள். அதையும் கொடுப்பது அல்ல, அவர்களாகவே எடுத்துக்கொள்வது. அதுவும் கூட பத்து நபர்களுடன் பகிர்ந்து கொள்வதால் அந்த ஒன் பிளஸ் டென் என்பது சமமானவர்கள் என்பதாக அவர்களை ஆக்குகிறது. அந்த சமமானவர்களில் யார் மிக்க தகுதி பெற்றவராக உருவாகிறாரோ அவரே அக்குழுவை ஒன் பிளஸ் பத்து மட்டுமல்ல, அத்துறையையே அப்பகுதியையே வழிநடத்தக்கூடியவராக இயல்பாகவே மற்றவர்களால் ஏற்கப்பட்டு விடுகிறார். இதுவே நல்லோர் வட்டம் கட்டமைத்துள்ள லட்சிய சமுதாய கட்டமைப்பு. இது சட்டம் அல்ல, பழகி வரும் நல்லோர் வட்டத்தின் கலாச்சாரம். இந்த லட்சிய சமுதாய கட்டமைப்பில் நூறு துறைகள் உள்ளன. அவைகள் இன்றைய நவீனகால மனிதர்களின் நவீனகால சமூகத்தின் தேவைகள்.
அவைகளும் பத்து களங்களில் பத்து பத்தாக ஒருங்கிணைந்துள்ளது. இந்த துறைகளும் களங்களும் கொண்ட முதல் அடுக்கு மாநில அளவில் நூற்று அறுபத்து நான்கு நபர்கள். இரண்டாம் அடுக்கு அதே பின்பற்றி மாவட்ட அளவில் ஒரு பொறுப்பாளர் பிளஸ் பத்து களம் பிளஸ் நூறு துறைகள் பிளஸ் குறைந்தது பத்து பஞ்சாயத்து கிராம பொறுப்பாளர்கள் என மொத்தம் நூற்று இருபத்தோரு நபர்களை கொண்ட வலுவான மாவட்ட குழு. இவர்கள் அனைவரும் மாநிலம் என்னும் அச்சாணியை மையமாக கொண்டு சுழலும் சக்கரத்தின் ஆரங்கள். மூன்றாம் அடுக்கு பொறுப்பேற்றவர்களின் விருப்பத்திற்கு தக அது நகர அளவில், வார்டு அளவில், பஞ்சாயத்து, கிராம அளவில் பத்து களங்கள் நூறு துறைகளை கொண்ட வலுவான கட்டமைப்பை உருவாக்கி மக்களை இணைத்து வழிகாட்டி வழி நடத்தலாம். இந்த கலாச்சாரத்தில் உருவானவர்கள் நாளைய சமுதாயத்தில் தன்னலமற்ற அனுபவம் மிக்க மக்களை ஒருங்கிணைத்து மக்களிடையே மக்கள் தலைவர்களாக வலம் வருவார்கள்.
நம்பிக்கை செய்திகளுக்காக புதுச்சேரியிலிருந்து ஜூலிதாஸ்.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.